தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, அழாதே. நீ அழுவது ஆண்டவருக்கு பிடிக்காது. நீ ஆண்டவருக்கு பிடித்தமான பிள்ளையா இருப்பாயேயானால் நீ அழுதால் அவரும் அழுவார். நாம் சில வீட்டில் பார்த்துருப்போம், பிள்ளைக்கு ஜுரம் வந்து புள்ள படுத்து அப்படியே அணத்துக்கிட்டு இருக்கோம். அம்மா உட்காந்து பக்கத்தில் அழுவாங்க, அப்பா உட்காந்து பக்கத்தில் அழுவாங்க. என் மகனுக்கு ஜுரம் வந்து விட்டது, டாக்டர் எப்படியாவது என் மகனை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீர் விடுகிற தாய்மார்களை நான் பார்த்திருக்கிறேன். கண்ணீர் விடுகிற தந்தைமார்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்படியாகத்தான் உங்கள் தெய்வம் இயேசு கிறிஸ்து, என் தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கண்ணீர் விடுகிறார், கண்ணீர் விடுகிறார், கவலைப்பட்டு அழுகிறார். என் மகன், என் மகள் வாழ்க்கையிலே பிரச்சனையிலே துவண்டு போயிருக்கிறார்களே, ஏன் இப்படி ஆயிற்று? அவர்களுக்கு ஆனதன் காரணம் என்ன? இவர்கள் ஏன் மாற மறுக்கிறார்கள்? என்னை நோக்கி வருவார்களே ஆனால் இவர்களை கண்ணீர்களை துடைக்க நான் இருக்கிறேனே என்று இயேசு உங்களை பார்த்து என்னை பார்த்து கண் கலங்குகிறார். வேதத்திலே ஜெப ஆலய தலைவன் வீட்டிலிருந்து வந்து, உங்கள் மகள் மரித்து போனால் போதகரை தொந்தரவு செய்யாதீர்கள். நல்லா கவனிக்கணும். இந்த ஜெப ஆலய தலைவன் இயேசுவோடு இருக்கிறார். இயேசு சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கிறார். அந்த காலத்தில் ஜெப ஆலய தலைவர்களுக்கு மிகுந்த மரியாதை. அவர்கள் எல்லோரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். மேசையா இன்னும் வரவில்லை என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்திலே இந்த ஜெப ஆலய தலைவன் இயேசுவோடு இருந்திருக்கிறார். மகள் மரித்து விட்டான். வேலைக்காரன் வந்து சொல்லுகிறான், போதகரை தொந்தரவு செய்யாதீர்கள், உங்கள் செல்ல பிள்ளை மகள் மரித்து விட்டாள். இயேசு கேள்விப்பட்டவுடனே லூக்கா எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே எல்லோரும் அழுது அவளை குறித்து துக்கம் கொண்டாடுகிறதை கண்டு இயேசு அழாதீர்கள். நல்லா கவனிங்க, இயேசுவோடு இருக்கிற அந்த ஜெப ஆலய தலைவன், இயேசுவின் போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த ஜெப ஆலய தலைவன் அவருடைய விசுவாசத்தை கண்டு அவன் வீட்டிற்கு செல்கிறார். சென்ற பொழுது எல்லோரும் தேம்பி தேம்பி அழுவதை பார்த்து அவர் சொல்கிறார், அழாதேயுங்கள், அவள் மரித்து போவதில்லை போகவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு மரணம் என்பது ஒரு நித்திரை, நீண்ட உறக்கம். இதை கேள்விப்பட்டவுடனே அவர்கள் எல்லோரும் நகைத்தார்கள் என்று லூக்கா எட்டு ஐம்பத்தி மூன்று வசனம் சொல்லுகிறது. அவள் மரித்து போனாள் என்று அவர்கள் அறிந்ததினால் அவரை பார்த்து நகைத்தார்கள். இயேசுவை பார்த்து நகைத்தார்கள். மரித்து போய்விட்டால் இவர் தூங்குகிறார் என்று சொல்கிறாரே என்று இயேசுவின் மேலே அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இயேசுவை பார்த்து எள்ளி நகையாடினார்கள். இயேசு உள்ளே சென்றார். எல்லாரையும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு மகள் கையை பிடித்து எழுந்திரு என்று சொன்னார். உடனே அந்த இறந்து போன மகள் இயேசுவின் வார்த்தையை கேட்டு அவள் எழுந்திருந்தாள். இறந்த சடலங்கள் கூட இயேசுவின் வார்த்தையை கேட்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்க வேண்டும். வாசித்து வாசித்து இந்த வார்த்தையில் உள்ள புத்தகங்கள், அந்த புத்தகங்களின் பக்கங்கள் இப்படி கிழிந்து வர வேண்டும். ஏன் இப்படி சொல் படித்து கிழிச்சிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வேத வசனங்களை படிக்க படிக்க அந்த வேத வசனத்தின் பசைகள் எல்லாம் விட்டு போகும். அதுவரை நீங்கள் படிக்க வேண்டும். இதை போன்று ஒரு கைம்பெண் ஒருத்தி இருந்தார்.
அவளுக்கு ஒரே மகன். கணவன் மரித்து போய்விட்டான். மனைவிக்கு இருந்தது ஒரே ஒரு மகன். இங்கு பார்க்கும் பொழுது லூக்கா ஏழு பதிமூணுல அழுகிறாள், தேம்பி தேம்பி அழுகிறாள். எனக்கு யாருமே இல்லையே, இருந்த ஒரே ஒரு மகன் இறந்து விட்டானே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா என்று அவள் தேம்பி தேம்பி அந்த பாடையில் இருக்கிற குழந்தையை பார்த்து, மகனை பார்த்து அழுவதை பார்த்து இயேசு கலங்கினார். லூக்கா ஏழு பதிமூன்றிலே இயேசு அவளை பார்த்து அவள் மேல் மனது உருகி, இயேசுவின் மனது, தேவ மனது, பரிசுத்த மனது அவள் மேல் உருகி அழாதே என்று சொல்லி, அழுவது இயேசுவுக்கு பிடிக்காது, அழாதே என்று சொல்லி பாடையை தொட்டு எழுந்திரு என்று சொன்னார். அங்கு கூட நிறைய பேர் இயேசுவை பார்த்து நகைத்திருப்பார்கள். செத்து போய் பாடையிலே கட்டி கொண்டு போகிற மனிதனை பார்த்து தொட்டு எழுந்திரு என்று சொல்கிறாரே, இவர் யார் என்று கேலியாய் பேசியும் இருப்பார்கள். ஆனால் பாருங்கள், இயேசு தொட்ட உடனே அந்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். இந்த இயேசுவின் வார்த்தை, இந்த வல்லமையான வார்த்தை அந்த இறந்து போன வாலிபனை பேச வைத்தது, எழ வைத்தது. பின்பு வேதம் சொல்லுகிறது, இயேசு அவனை பிடித்து தன் தாயின் கரங்களில் ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரிய வேண்டும் என்றால், நாம் தேவனை பார்க்க வேண்டும், தேவனோடு இருக்க வேண்டும். அப்படி தேவனை பார்த்து தேவனோடு இருப்பீர்களேயானால் உங்களுக்கு வரும் எல்லா இன்னல்களையும் இயேசு உங்களை காப்பாற்றுவார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனங்களை பார்க்கும் பொழுது, தனக்கு பிடித்தமான மனிதன் இறந்து விட்டான். அவர்கள் சகோதரிகள் வந்து சொல்கிறார்கள், என் சகோதரன் இறந்து விட்டான், ஒருவேளை நீங்கள் இங்கு இருந்திருப்பீரேயானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி அழுவதை பார்த்து யோவான் பதினொன்று முப்பத்தஞ்சிலே இயேசு கண்ணீர் விட்டார்.
ஒருவேளை நீங்கள் இயேசுவுக்கு பிரியமாய் அந்த குடும்பத்தை போன்று நீங்களும் பிரியமாய் இருந்து அழுவீர்களேயானால் உங்களோடு சேர்ந்து இயேசுவும் மனஸ்தாபப்படுவார். நான் என்னை துன்புறுத்தியவர்களை, என்னை துக்கப்படுத்தியவர்களை, என்னை வார்த்தையால் காயப்படுத்தியவர்களை எல்லாம் பார்த்து நான் இயேசுவிடம் அழுதிருக்கிறேன். இயேசு சொன்ன வார்த்தை, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, நான் பார்த்து கொள்கிறேன் என்று இயேசு சொன்னார். இதை உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்காக போராட ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது இயேசு கிறிஸ்து. உங்களோடு சேர்ந்து அழ ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது இயேசு கிறிஸ்து. அவர் அழ வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மனிதனாக பிறந்து அந்த மனித சுபாவங்கள் அவரோடு இருக்கின்ற காரணத்தினாலே மனிதனுக்கு ஏற்படுகிற துன்பங்களை பார்க்கும் பொழுது என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வேதனைப்படுகிறார். அந்த இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு மறந்து விடாதீர்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலே. ஜெபம் இருக்க வேண்டும் எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே. ஜெபம் இருக்கின்ற இடத்தில் தான் ஜெயம் இருக்கும். ஜெபம் இல்லையேல் உங்களுக்கு ஜெயமே இருக்காது. நீங்கள் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்லலாம், உங்கள் பாஸ்டர் சொல்றதை கேட்கலாம், உங்க பிரீஸ்ட் ஃபாதர் சொல்றதை கேட்கலாம், உங்க சிஸ்டர் சொல்றதை கேட்கலாம். நீங்க எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இதில் ஒன்று குறைந்தால் கூட அவர் பார்க்க மாட்டார். ஏனென்றால் இவை எல்லாம் உங்களை என் அருள்நாதர் இயேசுவின் அருகே கொண்டு போய் செல்லும். ஆபிரகாம் ஜெபித்து கொண்டே இருந்தார். அவருக்கு நீண்ட காலமாயிற்று. வாக்களிப்பின் பிள்ளை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் காத்திருந்தார்.
யோசேப்புக்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. அடிமையாக்கப்பட்டான், விலைக்கு விற்கப்பட்டான், குழியிலே தள்ளப்பட்டு கொல்ல பார்த்தார்கள். அவன் காத்து கொண்டிருந்தான். தன் நிலை வந்தது, அவன் உயர்த்தப்பட்டான். அவன் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாமல், தன் சகோதரர்கள் தனக்கு இழைத்த அநீதிகளை குறித்து கவலைப்படாமல், எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்தினான். அந்த யோசேப்பு உயர்த்தப்பட்டான். நீங்களும் கூட எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அழாதீர்கள். நீங்கள் அழுவது ஆண்டவருக்கு பிடிக்காது. மாறாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆண்டவரோடு நெருங்கி பழக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு நெருங்கி பழக கற்றுக்கொண்ட சீடர்கள் அற்புதங்களை செய்தார்கள், அதிசயங்களை செய்தார்கள். அந்த அற்புதங்கள், அந்த அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டுமானால் நீங்கள் இயேசுவோடு பிரியமாயிருக்க வேண்டும். உங்கள் பாஸ்டரோடு அல்ல, உங்கள் ஃபாதரோடு அல்ல, உங்கள் சிஸ்டரோடு அல்ல, இயேசுவோடு பிரியமாயிருக்க வேண்டும். இயேசு ஒருவர்தான் உங்களுக்கும் எனக்கும் சகாயர். சிலுவை சுமந்து கொண்டு போகும் பொழுது கூட இயேசுவை பார்த்து அழுத ஸ்திரீகளுக்கு இயேசு சொன்ன வார்த்தை, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் என்று இயேசு ஏன் சொன்னார் தெரியுமா? உங்கள் பிள்ளைகள், அவர்கள் பிள்ளைகள் பாவம் செய்வார்கள், சாத்தானின் ஆளுகைக்குள்ளே இருக்கிறார்கள் என்று சொல்லி இயேசு அந்த வசனங்களை சொன்னார். நீங்க கஷ்டப்படுறீங்கன்ட்டு நினைச்சு சோர்ந்து போயிடாதீங்க. இயேசுவும் கஷ்டப்பட்டார். நீங்க சோதிக்கப்படுகிறீங்கன்னு கஷ்டப்படாதீங்க. இயேசுவும் சோதிக்கப்பட்டார். நீங்கள் அடிக்கப்படுகிறீர்கள் என்று அழாதீர்கள். இயேசுவும் அடிக்கப்பட்டார். இயேசுவை போன்று நீங்கள் அடிக்கப்படவில்லை. இயேசுவை போன்று நீங்கள் நொறுக்கப்படவில்லை. இயேசுவை போன்று நீங்கள் காயப்படவில்லை. எனவே இயேசு உங்களுக்கு என்று எல்லாவற்றையும் குறைத்திருக்கிறார். ஏனென்றால் அதிகமான பாரங்களை இயேசு உங்களுக்காக சுமந்திருக்கிறார். கவலைப்படாதீர்கள், கண்ணீர் விடாதீர்கள். இயேசு உங்களுக்காக இருக்கிறார். உங்கள் மனங்களை மாற்றுங்கள், உங்கள் இல்லங்களை மாற்றுங்கள், உங்கள் குடும்பங்களை மாற்றுங்கள். இயேசுவை நோக்கி ஜெபித்து பாருங்களேன்.
இயேசுவின் வார்த்தைகளை படித்து தான் பாருங்களேன். இந்த வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது. இந்த வார்த்தை என்னை போஷிக்கிறது. இந்த வார்த்தை என்னை சந்தோஷமாய் இருக்க வைக்கிறது. என் பணம் வரவில்லை என்றாலும், என் பொருட்கள் காணாமல் போனாலும் என் இயேசு இருக்கிறார். எனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். என் தாய் கைவிட்டாலும், என் சகோதரன் கைவிட்டாலும், என் உற்றார் உறவினர் கைவிட்டாலும் என் இயேசு கைவிட மாட்டார் என்ற அசாத்திய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.